பிரபல சீரியல் ஆக்டர் nethrun அவர்களோட வீட்டில் ஏகப்பட்ட தங்க நகைகள் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிற முழுமையான விளக்கத்தை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சீரியல் ஆக்டர் nethrun அவர்கள் இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட இருபது வருஷமா சின்ன திரையில இருந்து வந்துட்டு இருக்காரு. அவருக்குன்னு தனி ரசிகர்கள் இருக்காங்க. சின்ன திரை வட்டத்தில் அவருக்குன்னு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கு. ஆனால் ஆரம்ப காலகட்டங்களில் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்திருக்கு. ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. ஒரு சில சீரியல் பண்ணதுக்கப்புறம் அடுத்த சீரியல் கமிட் ஆகி ஒர்க் பண்ணுறதுக்குலாம் நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. அந்த மாதிரியான டைமில் அவங்க ஒய்ஃப்க்கு வந்து எதுவுமே ஆசையாக அவரால் பண்ண முடியலை. அவங்க ஒய்ஃப் மட்டும்தான் சீரியலில் ஆக்ட் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. அவங்க ஒய்ஃப் தான் வீட்டை பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அப்படி கஷ்டப்பட்டு இருந்த ஒய்ஃபுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்பவே உறுதியாக இருந்திருக்காரு. நல்லபடியாக வளர்ந்து வந்ததுக்கப்புறம் ஒய்ஃபுக்கு நிறைய பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்திருக்காரு. கரெக்டாக அவர் நினச்சது மாதிரியே நிறைய சீரியல்கள் தொடர்ந்து பண்ண ஆரம்பித்தார். சின்ன திரையில் நிறைய ரியாலிட்டி ஷோ பண்ண ஆரம்பித்தார். கடவுள் அருளால் அவருக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைச்சிச்சு, நல்லபடியான வருமானம் கிடைச்சிச்சு. அண்ட் அப்படி கிடைச்ச வருமானத்தின் மூலியமாக அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவரோட மனைவிக்கே அவர் ஆரம்ப காலத்தில் வாங்கணும்னு நினச்ச நகைகள் எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துருக்காரு. அண்ட் புதுசு புதுசாக புடவைகள், ஏராளமான கிஃப்ட்ஸ், தங்க நகைகள் அப்படின்னு பண்ணி கொடுத்துருக்காரு. அவங்க மனைவிக்கு மட்டும் கிடையாது, இரண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க இரண்டு பெண் குழந்தைகளுக்குமே இப்போ சேர்த்து வச்சாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அப்பையிலேருந்தே இப்போ வரைக்கும் ஏராளமான தங்க நகைகள் சேர்த்து வச்சுட்டு வந்துருந்திருக்காரு. அண்ட் இந்த தங்க நகைகள்லாம் தான் இன்னைக்கு அவங்க வீட்டில் இருந்திருக்கு. அண்ட் இதை பார்த்துட்டு எங்களுக்காக தான் அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இதெல்லாம் சேர்த்து வச்சாரு, இதெல்லாம் விட நாங்கள் பெருசாக நினச்சது அப்பா தான், அவரு இப்போ எங்கள் கூட இல்லையே அப்படின்னு அவங்களோட மனைவியும் சரி அவங்களோட குழந்தைகளும் சரி ரொம்பவே எமோஷ்னல் ஆகி பயங்கரமாக சேடாக ஆரம்பிச்சிருக்காங்க. nethrun அவர்களை காப்பாற்றணும் அப்படின்னு அவங்களோட குடும்பம் எவ்வளவோ பாடுபட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாசமாக ஹாஸ்பிட்டல்லே இருந்தாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு முயற்சிகள் பண்ணியுமே nethrun அவர்களை காப்பாற்ற முடியல அப்படிங்கிறது உண்மையிலேயே சோகமான ஒரு விஷயமா இருக்கு. அண்ட் அவரோட ஆத்மா சாந்தி அடையணும், அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இதை கடந்து போகணும் அப்படிங்கிறது தான் ரசிகர்களோட வேண்டுகோளாக மாறி இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, ஆக்டர் சிவகுமார் அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் தற்கொலை குறித்து ஏராளமான விஷயங்கள் பேசியிருந்தாரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தற்கொலை அப்படிங்கிறது எப்பயுமே எதற்கும் தீர்வே கிடையாது. அந்த ஒரு கோழைத்தனமான எண்ணத்தை எப்பயுமே எடுத்துடாதீங்க. சின்ன வயசில் நானுமே ஒரு தடவை தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அதுவும் ரொம்பவே சில்லியான ஒரு ரீசனுக்காக தான் அந்த ஒரு முயற்சியை நான் பண்ணியிருந்தேன். எங்கள் அம்மா என்ன பயங்கரமாக அடிச்சிட்டாங்க. கோவத்தில் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நான் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தேன். ஆனால் கொஞ்ச நேரத்திலே நான் மனசு மாறிட்டேன். ஒருவேளை நான் கோழைத்தனமாக அந்த ஒரு முடிவு எடுத்திருந்தேன்னா இன்னைக்கு இவ்வளோ அழகான ஒரு வாழ்க்கையை என்னால் வாழ்ந்திருக்க முடியாது. தற்கொலை எண்ணம் அப்படிங்கிறத மொத்தமாக மறந்துடுங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி தாட்ஸ் வந்தால் உடனடியாக உங்களோட குடும்ப ஃபோட்டோவை பாருங்கள், உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட நேரத்தை செலவிடுங்க. அண்ட் உங்களுக்கு பிடித்த மாதிரியான சாப்பாடு, உங்களுக்கு பிடித்த மாதிரியான இடம் அப்படின்னு உங்களுக்கு பிடித்த மாதிரியான விஷயங்களை செய்யுங்க. இந்த வாழ்க்கையில் பார்க்குறதுக்கு இன்னும் எவ்வளவோ இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இதுக்கப்புறம் யாருமே இந்த மாதிரியான ஒரு முயற்சி எடுக்கக்கூடாது அப்படின்னு ரொம்பவே சூப்பராக அந்த ஒரு இன்டர்வியூவில் கருத்துக்களை ஷேர் பண்ணியிருந்தாரு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.